எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பட்டன் கொடுங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி. உலகெங்கும் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு நன்றி வணக்கம் சொல்லிக்கிறேங்க. உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கொண்டு வரணும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படணும். லைஃப்பில் ஒவ்வொரு நாளுமே ஒரு மாறுதலோட ஒரு மாற்றத்தோட உங்கள் லைஃப் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே துல்லியமாக கணிச்சு காலத்தினுடைய அடிப்படையை வைத்து உங்களுடைய ராசி அமைப்புகளை வந்து நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி Magaram. கடலில் விழுந்து கையினாலேயே நீந்தி கரைக்கு வந்த மாதிரி சர்வ சாதாரணமாக இந்த மகர ராசிக்காரங்க அலுப்பு சுலுப்புமான கஷ்டங்கள் நீங்கள் பட்டுல, ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டீங்க, பயங்கரமாக பட்டுட்டீங்க. ஆனாலும் தைரியத்தை விடலை, திறமையை விடலை, எதிர்த்து எல்லா இடத்துலையும் போராடி கரை போய் சேர்ந்தே தீரணும். கண்ணில் எவ்வளோ தூரம் பார்த்தாலும் கரை தெரியல, அவ்வளோ லாங்கான கஷ்டமெல்லாம் பட்டுட்டீங்க. ஆனாலும் வாழ்ந்து ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் ரொம்ப போராடி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப தள்ளு முள்ளாகி எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நின்று பதில் சொல்லி உயர வேண்டிய இடத்துல உயர்ந்து தாழ வேண்டிய இடத்துல தாழ்ந்து அத்தனையும் சந்தித்து ஓரளவுக்கு முட்டி மோதி இன்றைக்கி வந்து கண்ணுக்கு தெரிகிற தொலைவுக்கு வந்துட்டீங்க. கரை கண்ணுக்கு தெரியும் தொலைவுக்கு வந்துட்டீங்க. இனி கொஞ்ச தூரம் தான் அப்படிங்கக்கூடிய தருணத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அத்தனையும் கிடைக்கும். பொண்ணோட பொருளோட மண்ணோட மனையோட இல்லட இருப்பிடத்தோட சௌபாகியத்தோட சகல வசதிகளோட சகல மாற்றங்களோட நீங்கள் இதுக்கப்புறம் திகழ்வீங்க. ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டம் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை, எல்லாமே ஒரு தருணம் தான். ஆனால் இதுவரைக்கும் உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் ஓய்வுக்கு வந்துருச்சு, துன்பங்கள் முடிவுக்கு வந்துருச்சு, போராட்டங்கள் கழிவுக்கு வந்துருச்சு. ஆனாலும் உங்களுக்கு சனி பகவான் ஆகப்பட்டது எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பம் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதை விட மூணு மடங்கு இரண்டு மடங்கு நன்மையே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கழிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு நல்ல பொண்ணோட பொருளோட ஐஸ்வர்யத்தோடு வாழக்கூடிய தருணத்துக்கு தான் இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஒரு மகாலட்சுமியினுடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புது அமைப்புகள் உங்கள் இடம் தேடி வரும். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், பொருள் வாங்கணும், மண்ணு மனை உருவாக்கணும் அப்படின்னு வைராகியத்தோடு இருக்கிறவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இனி உங்களை தேடி வரும்.
குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். பிரிவினைகள் ஒன்று சேரும். வேற்றுமைகள் வேறுபாடுகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு சமாதானம் கிடைக்கும். வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை சம்பந்தமான முறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விமோச்சனம் வரும். எதிர்பாராத சில திருப்பங்கள், ஒரு சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் என்பது கண்டிப்பாக கொடுக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. போராட்டம் முடிவுக்கு வருது, கஷ்டம் உங்களுக்கு தீருது, ஒரு ஜெயமோட வாழ்வீங்க. பொதுவாகவே Magara Rasi அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எதிர்நீச்சல் கூடிய ராசி தாங்க. எதிர்நீச்சல் கூடிய ராசி தான். ஆனால் எதிர் வரைக்குமே உங்கள் லைஃப்பில் எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ ஒரு முன்னேற்றம் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் நிச்சயமாக நடக்கும். வீடு கட்டுறது, திருமணம், மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய உபாதைகள் குறையிறது, முன்னேற்றங்களுக்கு வர்றது, வெளிநாடு வெளிமாநிலங்கள், அரசியல், இப்படி பன்முகத்தன்மை ஏற்படும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுற மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரும். ஆனால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு முடிவு உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல ஒரு ஆலோசனை இப்போ உங்களுக்கு தோணும். எடுத்த காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்கும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் கழிவில் ஃபைனலில் நீங்கள் ஒரே ஒரு முறை நாமக்கல்லில் இருக்கிற ஆஞ்சநேயர் போய் வணங்கிட்டு வந்துடுங்க. முதல் துவக்கமாக அது இருக்கட்டும். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தினுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு வளர்ச்சி ஓரளவுக்கு உண்டா பெரிதாக உண்டா அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. ஆனால் இந்த மகரத்தினுடைய தன்மை தன்மானப்படாத ஒரு ராசி, தன்னம்பிக்கையான ஒரு ராசி, குடும்பத்திற்காக ரொம்ப உழைக்கிற ராசி, மக்களுக்காக பாடுபடக்கூடிய ராசி, நல்ல ஒரு ஒரு பெரும்போக்கான ஒரு ராசி. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயம் கிடைக்க போகுதுங்க, ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. அதாவது ஒரு நல்ல வெற்றி, ஒரு நல்ல திருப்புமுனை அப்படிங்கிறதும் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, சொந்த பந்தம், உடன்பிறப்பு, இதுலேயும் ஒரு நல்ல மாற்றம் உண்டு. தீராத பிரச்சனைகளும் தீரும். நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்ன இடம் கூட இப்போ கூப்பிட்டு கொடுப்பாங்க. வாங்கவே முடியாத வண்டி வாகனங்கள் கூட வாங்கிடுவீங்க. செய்யவே முடியாத நகை நட்டு பண்டமாடுகள் கூட செஞ்சிருவீங்க. பண்ணி முடிக்கவே முடியாத நிறுத்தின ஒரு வீடுகள், இடங்கள், தொழில்கள் இதையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க. நட்புக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வரும். பெண்ணால் ஒரு புகழ் வரும். முக்கியமாக நீங்கள் பிறந்த வர்க்கத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஐஸ்வர்யமாக இனிமேல் வாழ போகிறீங்க, நல்லா இருப்பீங்க. எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயமோடு நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. அதனுடைய துவக்கத்துக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இதற்கப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. பயப்பட தேவையில்லைங்க, மனசு விடாதீங்க, நல்லா இருப்பீங்க. எப்போவுமே நீங்கள் மகிழ்ச்சியான மனிதர் தான். சில சஞ்சலங்களை சந்திச்சிட்டீங்க. இதற்கப்புறம் உங்கள் லைஃப் நிச்சயமாக நல்லா இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் வராது. நீங்கள் அதற்கு துவக்கம் ஆஞ்சநேயருக்கு கண்டிப்பாக கும்பிட்டு வந்துடுங்க. முடிஞ்சால் நாமக்கல் போயிட்டு வாங்க ஆஞ்சநேயர். இவரை கும்பிட்டு நீங்கள் வர்றதுக்கு பிறகு உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலைப்பட வேண்டாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். நம்மளை சந்திக்கணும், நம்ம கூட பேசணும், ஜாதகத்தை பார்த்து ஆலோசிக்கணும், மேற்கொண்டு ஏதாவது பரிகாரம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் நம்மளுக்கு ஃபோன் பண்ணலாங்க, நேரில் வரலாங்க. சென்னை கோயிலம்பாக்கம் பக்கத்தில் சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற ஊரில் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்கலாம். எல்லா பரிகாரங்களுக்கும் நம்மளிடம் வழிமுறை உண்டு. நன்றி, வணக்கம்.